ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 17/3/1981. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். இந்த சகஜ மார்க்கத்தில் கஷ்டம் ஏற்படுவதற்கான காரணம் மற்றும் நிவாரணம். இன்று விசேஷமாக இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றோம் அப்படிங்கிறாங்க பாபா. இரட்டை வெளிநாட்டினர் இரட்டை பாக்கியசாலிகள். ஏன் அப்படின்னா, ஒன்று பாப்தாதாவை தெரிஞ்சுக்கிட்டாங்க மற்றும் ஆஸ்தியினுடைய அதிகாரியாக ஆகியிருக்கிறாங்க. இரண்டாவது, இறுதியில் வந்தும் மிக வேகமாக முன்னேறி முதல்ல வருவதற்கான மிகவும் நம்பிக்கை உரியவங்க. இறுதியில் வந்திருக்கிறவங்க சில காரணங்கள்னால பாக்கியசாலிகள் தான். ஏன்னா அனைத்தும் தயாராகி இருக்கும் நிலையில் வந்திருக்கிறாங்க. முதல்ல வந்திருந்த குழந்தைகளோ சிந்தனை செஞ்சாங்க, கடுமையாக உழைச்சாங்க, வெண்ணெய் திரட்டினாங்க. மேலும் நீங்கள் அனைவரும் வெண்ணெயை உண்பதற்கு சரியான நேரத்தில் வந்திருக்கீங்க. உங்களை பொறுத்தளவில் மிக மிக சுலபம். ஏன் அப்படின்னா, முதல்ல வந்த குழந்தைகள் மார்க்கத்தை தயார் செய்து அனுபவி ஆகிட்டாங்க. மேலும் நீங்கள் அனைவரும் அந்த அனுபவிகளின் சகயோகத்தினால் சுலபமாகவே லட்சியத்தை வந்தடைந்து விட்டீங்க. அப்படி இரட்டை பாக்கியம் நிறைந்தவர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இரட்டை பாக்கியமும் நாடகத்தின் அனுசாரம் கிடைத்தே இருக்குது. இப்பொழுது இன்னும் என்ன செய்யணும்? எப்படி அனுபவம் நிறைந்த மகாரதிகள் பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் உங்கள் அனைவரின் அனுபவங்கள் மூலமாக சேவை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் உங்களது அனுபவங்களின் ஆதாரத்தினால அநேகர்களை அனுபவி ஆக்கணும். அனுபவத்தை சொல்வது அனைத்தையும் விட சுலபம். என்னென்ன ஞானத்தின் துளிகள் இருக்குதோ அவை துளிகள் இல்லை, ஆனால் ஒவ்வொரு துளியினுடைய அனுபவம் இருக்குது. அப்படி ஒவ்வொரு ஞான துளியின் அனுபவத்தை கூறுவது எவ்வளவு சுலபம். அந்த அளவு சுலபமாக அனுபவம் செய்கிறீங்களா அல்லது கஷ்டமாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒன்று, அனுபவத்தின் ஆதாரத்தின் காரணமாக சுலபமாக இருக்குது. இன்னொரு விஷயம், தொடக்கத்தில் இருந்து இறுதி வரைக்குமான ஞானத்தை பாப்தாதா ஒரு கதையின் ரூபத்தில் சொல்கிறாங்க.
அப்படி கதை கூறுவது மற்றும் கேட்பது மிக சுலபமாக இருக்கும். மூன்றாவது விஷயம், தந்தை இப்போ என்ன சொல்லி கொண்டிருக்கிறாங்களோ அதை நீங்கள் அனைத்து ஆத்மாக்களும் முதல் தடவை கேட்கல, அநேக தடவைகள் கேட்டிருக்கீங்க. மேலும் இப்போ அதை திரும்பி செஞ்சிட்ருக்கீங்க. அப்படி எந்த ஒரு விஷயத்தையும் அதே மாதிரி மீண்டும் செய்வது, கேட்பது அல்லது சொல்வது மிக சுலபமாக இருக்கும். புதிய விஷயம் கடினமாக இருக்கும். அநேக தடவைகள் கேட்டிருக்கும் விஷயங்களை மீண்டும் அப்படியே செய்வது மிகவும் சுலபமாக இருக்கும் இல்லையா? நினைவை பாருங்க, எவ்வளவு அன்பானது மற்றும் நெருக்கமான சம்பந்தத்தின் நினைவாக இருக்குது. நெருக்கமான சம்பந்தத்தை நினைவு செய்வது கஷ்டமா இருக்காது. விரும்பாட்டினாலும் கூட அவங்களுடைய நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். மேலும் பிராப்தியை பாருங்க. பிராப்தியினுடைய ஆதாரத்தினால் கூட நினைவு செய்வது ரொம்ப ஈஸி. ஞானமும் மிக சுலபம் மற்றும் நினைவும் மிக சுலபம். மேலும் இப்போ ஞானம் மற்றும் யோகா காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் உங்களுக்காக ஞான மழை 7 நாட்களிலேயே முடிவடைந்துடுது. மேலும் யோகா 3 நாட்களிலேயே முடிவடைந்தது. அப்படி கடலை ஒரு சிறிய தண்ணீர் பாத்திரத்தில் நிரப்பிட்டீங்க. கடலை தூக்குவது கஷ்டம், சிறிய தண்ணீர் பாத்திரத்தை தூக்குவது கஷ்டம் இல்லை. உங்களுக்கோ கடலை தண்ணீர் பாத்திரத்தில் நிரப்பி சிறிய பாத்திரத்தை மட்டும் கொடுத்திருக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் மற்றும் தந்தை அப்படிங்கிற 2 வார்த்தைகளில் ஞானம் மற்றும் யோகா வந்துடுது. நீங்கள் மற்றும் தந்தை இந்த 2 வார்த்தைகளில் ஞானம் மற்றும் யோகா வந்துடுதுங்கிறாங்க பாபா. அப்படி நினைவும் வந்துடுச்சு, ஞானமும் வந்துடுச்சு. அப்படி 2 வார்த்தைகளை தாரணை செய்வது எவ்வளவு சுலபம். ஆகவேதான் உங்களுடைய பட்டமே சகஜ ராஜயோகி. எப்படி பெயரோ அப்படியே அனுபவம் செய்கிறீங்களா? இதை விட வேறு ஏதாவது சகஜமாக இருக்க முடியுமா? பொதுவாகவே ஏன் கஷ்டமாக இருக்குது? அதுக்கு காரணம் தன்னுடைய பலகீனம்தான் அப்படிங்கிறாங்க பாபா. ஏதாவது பழைய சமஸ்காரம் சுலபமான மார்க்கத்தின் இடையில பந்தனமாக உருவாகி தடை ஏற்படுத்துது.
பழைய சமஸ்காரம் சுலபமான மார்க்கத்தின் இடையில பந்தனமாக உருவாகி தடை ஏற்படுத்துது. மேலும் சக்தி இல்லாத காரணத்தினால கல்லை உடைக்க தொடங்குறாங்க. மேலும் உடைச்சி உடைச்சி மனமுடைந்து சோர்ந்து போகிறாங்க. ஆனால் சுலபமான வழி எது? கல்லை உடைக்கக்கூடாது, ஆனால் அதை தாண்டி கடந்து சென்றுடணும் அப்படிங்கிறாங்க பாபா. இது ஏன் நடந்துச்சு? இது நடக்கக்கூடாது. இறுதியில் இதுவரையிலும் இருக்கும். இதுவோ மிக கஷ்டம், அப்படியே நடக்குது. இது மாதிரி வீணான எண்ணம் கல்லை உடைப்பது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை நாடகம் நினைவு வந்துடுச்சு அப்படின்னா ஒரு டிராமா அப்படிங்கிற வார்த்தையின் ஆதாரத்தினால உயரம் தாண்டுதல் செஞ்சிடுவாங்க. அதில் எத்தனை நாட்கள் மற்றும் மாதங்கள் ஆச்சோ, ஆனால் இதில் ஒரு வினாடி தான் எடுக்குது. அப்படி ஞானத்தில் பலகீனம் தன்னுடையதாக இருந்தது இல்லையா? தேவையான நேரத்தில் அந்த ஞான துளி புத்தியில் வர்றதில்லை. அதே மாதிரி அநேக துளிகள் புத்தியிலும் நோட்டு புத்தகத்திலும் நிறைஞ்சிருக்கு. ஆனால் நேரம் என்ற நோட்டு புத்தகத்தில் அந்த நேரம், அந்த ஞான துளி தென்படுவது கிடையாது. இதுக்காக எப்பொழுதும் ஞானத்தின் முக்கியமான துளிகளை தினசரி மீண்டும் மீண்டும் படித்து நினைவு செய்யணும். அனுபவத்தில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மேலும் தன்னை சோதனை செஞ்சு மாற்றம் செய்து கொண்டே இருங்க. பிறகு ஒரு பொழுதும் நேரம் வீணாக போகாது. இன்னும் வரும் நாட்களிலேயே மிகுந்த அனுபவம் செய்வீங்க. எப்பொழுதுமே தன்னை மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு அனுபவம் செய்வீங்க இல்லையா? புரிந்ததான் கேட்குறாங்க. இப்போ ஒரு பொழுதும் வீணான எண்ணங்கள் அப்படிங்கிற சுத்தினால பிரச்சனைகள் அப்படிங்கிற கல்லை உடைப்பதில் ஈடுபடாதீங்க. இப்போ இந்த கூலி வேலை செய்வதை விடுங்க. மகாராஜா ஆகுங்க. கவலையில்லா ஊரின் மகாராஜா ஆவீங்க. ஆகையினால பிரச்சனை அப்படிங்கிற வார்த்தை இருக்காது. மேலும் அடிக்கடி எச்சரிக்கை செய்வதில் நேரம் செல்லாது. இதே பழைய சமஸ்காரம் உங்களுடைய தாசன் ஆயிடும், உங்களை தாக்காது. ஆகையினால மகாராஜா ஆகுங்கள், சிம்மாசனதாரி ஆகுங்கள், கிரீடம் அணிந்திருப்பவராக ஆகுங்கள், திலகமிட்டவராக ஆகுங்கள்.
ஜெர்மனி பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாபா கேட்குறாங்க, சகஜ ஞானம் மற்றும் யோகாவின் அனுபவிகளாக இருக்கீங்களா அப்படின்னு. பாப்தாதா ஒவ்வொரு உயர்ந்த ஆத்மாவின் எதிர்காலத்தை பார்க்குறாங்க. எப்படி தந்தை ஒவ்வொருவரின் நெற்றியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரத்தை பார்க்குறாங்க, அதே மாதிரி நீங்களும் தன்னுடைய நெற்றியில எப்பொழுதும் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரத்தை பார்க்குறீங்களா? நட்சத்திரம் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்குதா? மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரத்தை மாயா ஒரு பொழுதும் மறைத்து விடுவதில்லையே. மாயா வருதா? மாயாவை வென்று உலகத்தை வென்றவராக எப்பொழுது ஆவீங்க? இன்று மற்றும் இப்பொழுது அப்படிங்கிற உறுதியான எண்ணம் வச்சிங்க அப்படின்னா மாஸ்டர் சர்வசக்திவானாகி மாயாவை வென்றவர், உலகை வென்றவராகவே ஆகிடுவீங்க. தைரியம் இருக்குதுதான் இல்லையா? ஒருவேளை தைரியம் வச்சிங்க அப்படின்னா பாப்தாதாவும் அவசியமாகவே உதவி செய்வாங்க. ஒரு அடியை நீங்கள் எடுத்து வைங்க, 1000 அடிகள் தந்தை உதவி செய்வாங்க. ஒரு அடி எடுத்து வைப்பதோ சுலபம்தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அப்படி இன்றிலிருந்து அனைவரும் சகஜ யோகி அப்படிங்கிற பட்டத்தை மதுபன் வரதான பூமியிலிருந்து வரதான ரூபத்தில் பெற்று செல்லுங்க. இந்த குரூப் ஜெர்மனி குரூப் அல்ல, ஆனால் சகஜ யோகி குரூப். எந்த ஒரு விஷயம் உங்கள் எதிரில் வந்தாலும் அதை தந்தை மேல் மட்டும் விட்டுடுங்க. உணர்வோடு உரிமையோடு பாபா அப்படின்னு சொல்லுங்க. பிறகு விஷயம் முடிவடைந்துவிடும். இந்த பாபாங்கிற வார்த்தை உள்ளபூர்வமாக சொல்வதுதான் மந்திர சக்தி. பாபாங்கிற வார்த்தையை உள்ளபூர்வமாக சொல்லுங்க, அதுதான் மந்திர சக்திங்கிறாங்க பாபா. அந்த அளவு உயர்ந்த மந்திர சக்தி நிறைந்த வார்த்தை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாயா எந்த நேரம் வருதோ அந்த நேரம் இதை மறக்க மட்டும் வச்சிருது. மாயா செய்யும் முதல் வேலையே தந்தையை மறக்க வைப்பது தான். ஆகையினால இந்த கவனம் வைக்கணும். எப்போ இந்த கவனம் வைப்பீங்களோ அப்போ நிரந்தரமாக தாமரை மலருக்கு சமமாக தன்னை அனுபவம் செய்வீங்க. மாயாவினுடைய பிரச்சனைகளின் சேறு எவ்வளவு இருந்த போதிலும் நீங்கள் நினைவினுடைய ஆதாரத்தினால சேத்திலிருந்து எப்பொழுதுமே விலகி இருப்பீங்க. தாமரை மலர் உங்களுடைய படம் தான் இல்லையா? எனவே பாருங்க, ஜெர்மனியை சேர்ந்தவங்க அவங்களுடைய கண்காட்சி கூடத்தில் தாமரை மலரை உருவாக்கியிருக்கிறாங்க. பிரம்ம பாபா மட்டும் தாமரை மலரில் அமர்ந்திருக்கிறாரா அல்லது நீங்களும் அமர்ந்திருக்கீங்களா?
தாமரை மலரினுடைய நிலை உங்களுடைய ஆசனம். ஆசனத்தை ஒரு பொழுதும் மறக்காமல் இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் மலர்ந்த முகத்தோடு இருப்பீங்க. ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் குழப்பம் வர மாட்டீங்க, குழப்பத்தில் வர மாட்டீங்க. எப்பொழுதுமே மகிழ்ச்சினால முகம் மலர்ந்திருக்கும் மனநிலை தான் இருக்கும். உங்களை அனைவரும் பார்த்து இவர் எப்பொழுதுமே சகஜ யோகி மற்றும் எப்பொழுதும் முகம் மலர்ந்திருப்பவர் அப்படிங்கிற மகிமை செய்வாங்க. எப்பொழுதும் தந்தை அப்படிங்கிற வார்த்தையின் மந்திரத்தை உங்களோடு வச்சுக்கிங்க. இந்த மூன்று விஷயங்களை நினைவில் வைங்க. ஜெர்மனை சேர்ந்தவர்களிடம் மதுபனுக்கு மிகவும் ஈர்க்கப்பட்டு மிகவும் அன்போடு ஓடி வரும் விசேஷம் இருக்குது. மதுபன் மேல் அன்பு அப்படின்னா தந்தை மேல் அன்பு. பாப்தாதாவுக்கும் குழந்தைகள் மேல் இந்த அளவு அன்பு இருக்குது. தந்தையினுடைய அன்பு அதிகமா அல்லது குழந்தைகளுடைய அன்பு அதிகமா? தந்தையினுடைய அன்பு. உங்களுடையதும் தந்தையை விட பல மடங்கு அதிகமானது. தந்தையும் எப்பொழுதும் குழந்தைகளை முன்னுக்கு வைப்பார் இல்லையா? குழந்தைகள் தந்தைக்கும் எஜமானர்கள். பாருங்க, நீங்க உலகினுடைய அதிபதி. தந்தை அதிபதியாக ஆக்குவார், ஆனால் அவர் ஆக மாட்டார். அப்படி நீங்கள் முன்னுக்கு இருக்கீங்க இல்லையா? இந்த அளவு அன்பு தந்தைக்கு குழந்தைகள் மேல் இருக்குது. ஒரு ஜென்மத்தினுடைய அதிர்ஷ்டம் இல்லை, 21 ஜென்மங்களுக்கான அதிர்ஷ்டம் மற்றும் அழியாத அதிர்ஷ்டம் இது உறுதியானது. ஜெர்மனி குரூப்பினர் அதிசயம் செய்து காண்பிக்கணும். எப்படி இப்பொழுது உழைத்து கீதைக்குரிய பகவானினுடைய படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க, அதே மாதிரி பெயர் பெற்ற நபரை கண்டுபிடிங்க. அவர் மூலம் ஆம், கீதை சொன்னது பகவான் சிவன் என்பது அனைவரிடமும் சென்றடையணும். பாப்தாதா குழந்தைகளுடைய உழைப்பை பார்த்து மிகுந்த பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. மிக நல்ல தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இதே தலைப்பை நிரூபித்து விட்டீர்கள் என்றால் முழு உலகிலும் வெற்றி முழக்கம் ஏற்பட்டுடும். எப்படி இப்பொழுது உழைத்திருக்கிறீர்கள், அதே போல இன்னும் உழைத்து செய்தியை நாலாபுறமும் பரப்பணும். ஞான சிந்தனை நன்றாக செஞ்சிருக்கீங்க, மிக நல்ல படங்களை உருவாக்கியிருக்கீங்க. பாபா கேள்வி கேட்குறாங்க, பாப்தாதா ஒவ்வொரு இடத்தின் ரிசல்ட்டை எதன் ஆதாரத்தில் பார்க்குறாங்க அப்படின்னு. பாபா பதில் சொல்கிறாங்க, அந்த இடத்தின் வாயு மண்டலம் மற்றும் சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு அதனுடைய ஆதாரத்தில் தான் பாப்தாதா ரிசல்ட்டை பார்க்குறாங்க. ஒருவேளை கரடுமுரடான வறண்ட கட்டாந்தரை நிலத்தில் இருந்து 2 மலர்கள் உருவாகிவிட்டால் கூட அது 100ஐயும் விட அதிகமானது. பாபா 2ஐ பார்ப்பதில்லை, ஆனால் இரண்டையும் 100க்கு சமமாக பார்க்கிறார்.
எவ்வளவுதான் சிறிய சென்டராக இருந்தாலும் சிறியதுன்னு நினைக்காதீங்க. சில இடங்களில் தரம் இருக்குது என்றால் சில இடங்களில் எண்ணிக்கை இருக்குது. எங்கே குழந்தைகள் செல்பவராக இருந்தாலும் அங்கே வெற்றி உங்களுடைய பிறப்புரிமை. பாபா அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. எந்த இரட்டை சொரூபத்திலிருந்து சேவை செஞ்சீங்க அப்படின்னா வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எந்த இரட்டை சொரூபத்திலிருந்து சேவை செஞ்சால் வளர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்கும். பாபா பதில் சொல்கிறாங்க, ரூப் மற்றும் பசந்த், ஞானம் மற்றும் யோகம், இந்த இரண்டு சொரூபத்தினால் சேவை செய்யுங்க. பார்வையாலேயும் சேவை மற்றும் வாய் மூலமாகவும் சேவை. ஒரே நேரத்தில் இரண்டு ரூபங்களின் சேவை மூலமாக இரட்டை ரிசல்ட் வெளியாகும். அடுத்ததாக நைரோபி பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் கடைசியில் வந்தும் வேகமாக செல்லும் விசேஷம் நிறைந்த ஜோதியினுடைய எதிரில் இருக்கும் விட்டில் பூச்சிகள் நிரந்தரமாக எரிந்து மறுபிறவி எடுத்து வாழ்பவர் ஆவதில் எப்பொழுதும் புத்திசாலிகளாக இருக்கீங்க. நீங்கள் உறுதியான விட்டில் பூச்சிகள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. விட்டில் பூச்சிகளை பார்த்து ஜோதியும் குஷி அடையுது. விட்டில் பூச்சிகளை பார்த்து ஜோதியும் குஷி அடைகிறாங்க. அந்த மாதிரி விட்டில் பூச்சிகள் மேல் ஜோதிக்கும் பெருமிதம் இருக்கு. அப்படி எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவு சொரூப குழந்தைகள் நீங்க. எப்படி நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீங்களோ அதே மாதிரி தந்தையும் உங்களை நினைவு செய்கிறாங்க. நீங்களும் தந்தைக்கு ஜட விக்கிரகங்கள் மூலமாக மாற்று வழியில் சைத்தன்யமானவருக்கு மாலைகள் அணிவிக்க முயற்சி செஞ்சீங்க. மேலும் தந்தை எப்பொழுதும் குழந்தைகளின் குணங்களின் மாலையில் நினைவு செய்து உச்சரித்து கொண்டே இருக்கிறார். அப்படி நீங்கள் எவ்வளோ அதிர்ஷ்டசாலிகள். தந்தையை ஆத்மாக்கள் நினைவு செய்கிறாங்க. மேலும் மகான் ஆத்மாக்கள் உங்களை தந்தை நினைவு செய்கிறார். அப்படி தந்தையும் விட உயர்ந்தவர்கள் ஆகிட்டீங்க. ஆகையினால குழந்தைகளுடைய ஸ்தானம் தந்தையினுடைய கிரீடத்தில் இருக்கிறது. நீங்கள் கிரீடத்திலும் மிக விலை மதிப்பு மிக்க முடியாத மணியாக இருக்கீங்க. கிரீடத்திலும் மிக விலை மதிக்க முடியாத மணியாக இருக்கீங்க. எது உண்மையான மணிகளாக அல்லது உண்மையான வைரங்களாக இருக்குமோ அது எவ்வளோ பிரகாசமாக இருக்கும். இன்றைய நாட்களிலோ உண்மையான முத்துக்கள் கூட போலிக்கு சமமாக இருக்குது. சத்தியுகத்திலோ ஒவ்வொன்றும் பல்பு மாதிரி ஒளி இருக்கும், மிகவும் ஒளி வீசுவதாக இருக்கும். எப்படி இங்கே ஏதாவது வண்ணத்தின் ஒளியாக ஆக்குவதற்காக பல்பு மேல் அந்த வண்ண காகிதத்தை சுத்துறீங்க.
பச்சை ஒளிக்காக பச்சை வண்ண காகிதம், சிகப்பு ஒளிக்காக சிகப்பு வண்ண காகிதம் சுத்துறீங்க. அதே மாதிரி அங்கே எத்தனை வர்ணங்களின் வைரங்கள் இருக்குமோ அந்த அளவு இயற்கையான ஒளி விதவிதமான வர்ணங்களில் இருக்கும். கொஞ்சம் வெளிச்சம் வந்தாலும் மிகவும் பிரகாசமான அறை மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் அனைவரும் பாப்தாதாவின் தலையின் கிரீடத்தின் உண்மையான வைரங்கள். ஒரு வைரம் பிரகாசிப்பது, மேலும் ஒரு வைரம் அனைத்தையும் விட உயர்ந்த முக்கிய பங்கேற்று செய்யும் கதாநாயகன் கதாநாயகி. அப்படி இரண்டு கிரீடங்களாகி இருக்கிறது. எனவே நான் இரட்டை கிரீடம் அப்படின்னு எப்பொழுதும் இந்த போதையிலேயே இருங்க. நைரோபியினுடைய நறுமணம் வதனம் வரை மிக நன்றாக வந்து கொண்டிருக்குது. தைரியமுள்ள குழந்தைகள் எவ்வளோ பெரிய குரூப் வந்திருக்குது அப்படின்னா தைரியத்தினுடைய நிரூபணம் தான் இல்லையா? இதிலிருந்து நைரோபியாவை சேர்ந்தவங்க தந்தைக்கு சமமான சேவாதாரிகள் அப்படின்னு நிரூபணம் ஆகுது. அதனால் தானே அனைவருக்கும் சேவை செய்து இங்கு வரை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இது சேவையின் வெளிப்படையான நிரூபணம். திட நிச்சயத்தின் பலன் கிடைச்சிருக்குது இல்லையா? நிச்சயபத்தி உடையவர்களாக ஆனீங்க. மேலும் தந்தையின் உதவியின் மூலம் நடக்க முடியாதது கூட நடந்தேறிடுச்சு. சின்னம் சிறு குடிசையிலிருந்து மாளிகை கிடைச்சிடுச்சு. பாப்தாதா தன்னுடைய மாளிகையை, அதாவது சென்டரை பார்த்திருக்கிறாங்க. பாப்தாதாவோ தன்னுடைய வேலையை விடுவதில்லை. தந்தை எப்பொழுதும் குழந்தைகளை பாதுகாக்கிறாங்க. குடும்பத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா தாய் குழந்தைகளின் அக்கம் பக்கத்திலேயே அவசியம் சுற்றி வந்து கொண்டிருப்பார். ஏன்னா அன்பு இருக்குது. அப்படி பாப்தாதா மற்றும் தாய் தந்தையர் குழந்தைகளை எப்படி சுற்றி வராமல் இருப்பாங்க? ஆகையினால தினசரி சுற்றி வராங்க. பாப்தாதா இருவருமே பௌதீக உடல் இல்லாம உடல் அற்றவர்களாக இருக்கிறாங்க. அவர் நிராகாரமானவர், இவர் அவ்யக்த உடல் உள்ளவர். இருவர்களுக்கும் தூக்கத்தின் அவசியம் இருப்பதில்லை. ஆகையினால எங்க விரும்புகிறாங்களோ அங்கே சென்றடைய முடியும். இப்போ ஆப்பிரிக்காவில் எத்தனை சென்டர்கள் இருக்குது? ஆப்பிரிக்காவினுடைய நிலப்பரப்பு ரொம்ப பெருசு. ஒவ்வொரு இடங்களுக்கும் போங்க, மேலும் சேவையை இன்னும் வளர்ச்சி அடைய செய்யுங்க. அதன் மூலம் உங்களை யாரும் புகார் சொல்லக்கூடாது. அந்த மாதிரியும் வேண்டாம். அங்கங்கே சேவை நிலையங்கள் திறங்க.
சேவை செஞ்சீங்க, செய்தி கொடுத்தீங்க மற்றும் கீதா பாடசாலை திறந்து முன்னேறி சென்று கொண்டே இருங்க. டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாபா சொல்கிறாங்க, டீச்சர்கள் அப்படின்னாலே தந்தைக்கு சமமாக தன்னுடைய எண்ணம், சொல் மற்றும் ஒவ்வொரு காரியம் மூலமாக அநேகர்களை மாற்றம் செய்யக்கூடியவங்க. வார்த்தைகள் மூலமாக மட்டும் சேவாதாரி கிடையாது, காரியங்கள் மூலமாகவும் சேவாதாரி. யார் மூன்று சேவைகளிலும் வெற்றி அடைபவராக இருக்கிறாரோ அவங்க தான் மதிப்போடு தேர்ச்சி பெறுபவராகிடுறாங்க. மூன்றிலும் மதிப்பெண்கள் சமமாக இருக்கணும். அப்படி அந்த மாதிரியே மதிப்புடன் தேர்ச்சி பெறும் ஆசிரியர்கள் தான் நீங்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தேர்ச்சி அடைபவர்களோ அதிகம் இருப்பாங்க, ஆனால் மதிப்புடன் தேர்ச்சி அடைபவர்கள் விசேஷமானவங்க தான் இருப்பாங்க. அப்படின்னா என்ன லட்சியம் வச்சிருக்கீங்க? தினசரி தன்னுடைய முழு நாள் நடவடிக்கையில் மூன்று சேவைகளின் சமநிலை இருந்ததா அப்படின்னு சோதனை செய்யுங்கிறாங்க. சமநிலை வைப்பதனால அனைத்து குணங்களினுடைய அனுபவம் செய்து கொண்டே இருப்பீங்க. நடைமுறையில் தனக்கு மற்றும் அனைவருக்கும் அனைத்து குணங்களினுடைய அனுபவம் செய்விக்க முடியும். இவர் குணதானம் செய்கிறார் என்று அனைவரும் சொல்றாங்க. ஏன்னா தெய்வீக குணங்களினுடைய அலங்காரம் தெளிவாக தென்படும். அப்பதான் இறுதியில் தேவியே தேவியே அப்படின்னு கூறி நமஸ்காரம் செய்வாங்க. மேலும் இதே இறுதியின் சமஸ்காரம் துவாபர யுகத்திலிருந்து தேவியினுடைய பூஜை ரூபத்தில் நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொருவருக்கு தந்தையினுடைய குணங்களின் மற்றும் தன்னுடைய தாரணையின் குணங்களின் சகயோகம் கொடுத்து கொண்டே குணமானவர் ஆக்குவது அப்படிங்கிற இது அனைத்தையும் விட மிகப்பெரிய சேவை. குணங்களுடைய தானமும் இருக்குது. எப்படி ஞானத்தினுடைய தானம் இருக்குது, அதே மாதிரி குணங்களினுடைய தானமும் இருக்குது. இப்போ ஒவ்வொருவருக்கும் 8-10 சென்டர்களை கவனிக்க வேண்டும். அப்போதான் சேவை நடந்தது என்று சொல்வோம். இப்போ ஒவ்வொருவரும் 4-5 சென்டர்களை கவனிக்கிறாங்க. பிறகு ஒவ்வொருவருக்கும் அநேகர்களை கவனிக்கணும். இப்போ சேவையை இன்னும் அதிகப்படுத்துங்கிறாங்க பாபா. வரதானம் நம்பர் 1 வியாபாரி ஆகி ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தில் வருமானத்தை சேமிப்பு செய்யும் பல மடங்கு செல்வந்தர் ஆகுக. பல மடங்கு செல்வந்தராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நம்பர் 1 வியாபாரியாக ஆகணும். அப்படி நம்பர் 1 வியாபாரியாக ஆகி ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் வருமானத்தை சேமிப்பு செய்யணும். நம்பர் 1 வியாபாரியாகி ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்திலும் வருமானத்தை சேமிப்பு செய்யும் பல மடங்கு செல்வந்தர் ஆகுக.
யார் தன்னை பிஸியாக வைப்பதின் முறையை தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க தான் நம்பர் 1 வியாபாரி. யார் தன்னை பிஸியாக வைப்பதனுடைய அந்த முறையை தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க தான் நம்பர் 1 வியாபாரி. வியாபாரி அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, யாருடைய ஒரு எண்ணம் கூட வீணாகாமல் ஒவ்வொரு எண்ணத்திலும் வருமானம் இருக்கணும். எப்படி வெளி உலக வியாபாரி ஒவ்வொரு பைசாவையும் காரியத்தில் ஈடுபடுத்தி பல மடங்கு பணமாக ஆக்கிடுறார், அதே மாதிரி குழந்தைகள் நீங்களும் ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தில் வருமானம் செய்து காண்பீங்க. அப்பதான் பல மடங்கு செல்வம் நிறைந்தவராக ஆவீங்க. இதன் மூலம் புத்தியில் அலைவது முடிவடைந்துவிடும். புத்தியின் மூலமாக அலைவது முடிவடைந்துடுங்கிறாங்க பாபா. மேலும் வீணான எண்ணங்களினுடைய புகாரும் முடிவடைஞ்சிடும். பாபா ஸ்லோகன் சொல்றாங்க, யார் யாசிப்பாரோ அவங்க குஷியின் பொக்கிஷத்தினால் நிரம்பியவர் ஆக முடியாது. யார் யாசிக்கிறாங்களோ அவங்க குஷியினுடைய பொக்கிஷத்தினால் நிரம்பியவராக ஆக முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.